அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் விளையாடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பூர்வ புண்ணியமும் பூர்வ பாக்கியமும் விளையாடும் நேரம். ஆக குத்து மதிப்பாகவே நீங்கள் ஜெயிப்பீங்க. ஜஸ்ட்டு சரணாகதி தத்துவத்தில் அப்படியே அப்சர்வர் மாதிரி அப்படியே கடவுள் பார்த்துக்குவாருன்ட்டு ஏதோ இருக்கிறத அப்படியே ரொம்ப ஈடுபாட்டோட தீவிரமாக எதிர்பார்ப்போடு இப்படிலாம் செய்யக்கூடாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டு இந்த வாய்ப்பு, அதுக்காக கையை கட்டிட்டு சும்மா உட்கார சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கணும். ரொம்ப அப்படி தீவிரம் காட்டுறது, ரொம்ப எதிர்பார்ப்போட செய்யறது, இந்த வேலையெல்லாம் வேணாம். ஏன்னா சும்மாவே அதிர்ஷ்டம் நல்லது நடக்கும். ஏன்னா அந்த பூர்வ பாக்கியமும் வேலை பார்க்கும், போன ஜென்மத்தில் நாங்கள் நீங்கள் பண்ணி வந்துச்ச அந்த புண்ணியங்களும் வேலை பார்க்கும். இப்போ உங்கள் புத்தியிலையும் அவன் தூண்டுவான், சரியாக எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக அவர் தூண்டுவார். அது நல்லா இருக்கும். ஏன்னா ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். மற்றவங்க சூழலை நம்பி தான் ஸ்டார்டிங்கில் இருக்க வேண்டியிருக்கும். அதுவும் அது உங்களுக்கு பாதகஸ்தானம், பாதகாதிபதியோட வீடு. அதை லக்னம் உதயம் அப்படின்னா ஏழாம் இடம் அஸ்தமனம் ஆகுது. ஸோ ஒன்று நாலு குடையவனாக வரவன் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழலை நம்பி தான் நீங்கள் வேலை பார்க்கணும். அப்போ அதை நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பெருசாக பயப்பட மாட்டீங்க, மற்றவங்க சூழலை நினச்சி குழம்ப மாட்டீங்க. இருபத்தி நாலு ஒன்று நாலு நாள் தான், இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவர் எட்டாம் இடம் போவார். ஸோ நாலாம் இடத்தது எட்டில் இருக்கிறப்பையும் கொஞ்சம் சுமார் உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் சற்று தடுமாற்றம் வரும். ஆனால் அங்கே மூணாம் இடத்ததிபதியான சூரியனோட இணைவது, மூன்று மூன்று கூடிய சூரியன் எட்டாம் இடத்துல மறையிறது சுமார் அப்படின்னாலும் தைரியம் வீரியஸ்தானம் அதற்குரியவ அவனோட சேர்றப்ப அந்த நிபுணத்துவம் எதிர்பாராம உங்களிடமிருந்து வெளிப்படும். அதனால் நீங்க யோசிச்சு உங்க வித்தை திறமையை காட்டணும்னு பெருசா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. செஞ்சீங்கன்னா சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த புதன் சூரியனோடு இணைந்திருப்பது ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக இருக்கும். ஆனால் பெரியவங்க, மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள், இவங்கள்ட்ட முரண்பாடு வராதபடி, அவங்கள்ட்ட சிக்கல் வராதபடி, அவங்களோட இணைந்து அவங்களோட பங்குதாரர் போல நீங்கள் மாறிக்கணும். அவங்க அப்படிதான் வருவாங்க உங்கள்கிட்ட. நீங்கள் இறங்கி போகணும். என்னதான் இருந்தாலும் அதிகாரி அவங்கள்ட்ட போய் அவங்க இறங்கி வராங்கன்னு சொல்லிட்டு சற்று திமிரா நீங்கள் பேசுறது இதெல்லாம் பண்ணீங்கன்னா அவங்க அதிகாரத்தை அப்புறம் காட்டுவாங்க. காரியம் முடிஞ்ச பிறகு முடிஞ்ச பிறகு என்ன திமிரு பண்ணாமல் என்ன பேச்சு பேசுனா, ஏன்னா ஓவராக பேசுவீங்க. மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி நிறைய பேசும். பேச்சு பேச்சோடு தான்லாம் வீடியோ போட்டிருப்பேன், ஜாக்கிரதை, அதை பார்த்துக்கணும். இந்த புதனும் இப்படியும் அப்படியும் உள்ள கோள். பாசிட்டிவ் வந்து புத்திசாலித்தனம், நல்ல புத்திசாலித்தனம், வித்தை திறமையை காட்டுவீங்க. ஆனால் பேசுனீங்கன்னா வம்பு, பேசாமல் காரியத்தை பார்க்கணும். அதுலேயும் குறிப்பாக ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் வந்து பெரிய ஆளுங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிடக்கூடாது. பொதுவில் செய்ய மாட்டீங்க. மூணாம் இடத்ததிபதி எட்டில் மறையிறப்ப பயம் வரும், தைரிய குறைவு ஏற்படும். ஆனால் அந்த லக்னாதிபதி நாலாம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப சூரியனோட வேலையை புதன் செய்கிற மாதிரி போவார். இப்படி இணையிறப்ப அப்போ அந்த நிபுணத்துவம் வெளிப்படும். எதிர்பாராமல் ஏதாவது செஞ்சு விடுவீங்க, பேசுவீங்க. அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அதனால தான் நீங்கள் பெருசாக யோசித்து நீங்கள் ஒரு அப்பா டக்கர்னு நினச்சிட்டு செயல்படுறது தேவையில்லை. இந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம் போகிறார். அது சூப்பர். அங்கே ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்ந்து இருக்கிறார். அது சூப்பராக இருக்குங்க. அந்த ஒன்று நாலு கூடைய அந்த லக்னாதிபதி ஆஸ் வெல் அஸ் வித்தை, திறமை, சொத்து, சொந்த பந்தங்களுக்கு உரியவன். அவன் பூர்வ பாக்கியத்தில் ஒன்பதாவது ஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப அந்த போன ஜென்மத்தை அந்த புண்ணியெல்லாம் நல்லபடியாக வரும். உங்களுக்கு அப்படி ஒரு தைரியம், உங்கள் முயற்சிகளில் அப்படி ஒரு பெருமை, புகழ் கிடைக்கும். பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கிற மாதிரி வரும். ஏன்னா உங்களுக்கு ஐந்து குடைய அந்த சுக்கிரனும் அங்கு இணைந்திருக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த பூர்வ பாக்கிய ஸ்தானத்தில் தான் இருக்கார். அதற்கு அடுத்தது பத்தாம் இடத்துல உச்சமாகிறார். ஐந்து குறையும பத்துல நினைத்ததை முடிப்பவன் பண்ணுவீங்க. ஆனால் அவனே பனிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், நன்மைகள், அந்தஸ்து, மரியாதை உயர்வது, தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு லாபங்கள் இருக்கும். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதை அப்படியே விரயம் பண்ணிடாதபடி பார்த்துக்கணும். அதுக்காக தான் நீங்கள் நான்கிற அதிகாரத்தோட பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு செஞ்சாதான் வம்பு. போதுல புதன் இப்படி அப்படியும் உள்ள கோள்ங்கிறதால சரண்டர் ஆயிடுங்க. எல்லாம் அவன் செயல்னு அப்படியே சரணாகதி தத்துவத்தில் இருக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு அறிவுறுத்தலே பூர்வ புண்ணியமும் பூர்வ பாக்கியமும் விளையாடும் நேரம்னு தானே நடக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், நம்ம எதிரே பார்க்கலப்பா, இந்த அளவுக்கு இது பண்ணல, கேஷுவலாக செஞ்சேன், போதும் போல செஞ்சேன், இந்த அளவுக்கு பெருமை கிடைக்கும், இந்த அளவுக்கு நன்மை லாபம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கலம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடையவன் இந்த பூர்வ பாக்கியாதிபதி பூர்வ பாக்கிய ஸ்தானத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். அவனும் எட்டாம் இடத்ததிபதியா இருக்கிறப்ப, எட்டாம் இடத்ததிபதி ஆட்சியா இருக்கிறப்ப பகை என்ன நடக்குமோன்னு ஒரு பீதி அப்படி இருக்கும். ஆனால் ஆக்சிடென்டலாக அது நல்லது நடக்கும். அது நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். எல்லாம் அவன் செயல்னு சரணாகதி தத்துவத்தில் போகிறப்ப தான் இந்த பூர்வ பாக்கியமும் பூர்வ புண்ணியமும் விளையாடும், சூப்பராக இருக்கும். இந்த ஐந்து குடைவன் பத்தில் இருக்கிறது சூப்பர் தான். ஆனால் அவனையும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரான், கவனம் தேவை. பெருமை பீத்துறதுக்காக பெரிய அளவுக்கு செலவை பண்ணிவிடாதீங்க, விரயம் பண்ணிடாதீங்க, ஜாக்கிரதை. ஏன்னா கூட ராகு இருக்கிற ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருப்பது எதிர்பாலினர் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் விளையாட்டு பிள்ளை, அப்படியே சபலம், விளையாட்டுத்தனம், சபலம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அது ராகுவோடு இணைவது நான் பொதுவிலேயே சொல்லியிருப்பேன். சுக்கிரன் ராகு இணையிறப்ப, அதாவது சுக்கிர திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் சுக்கிர புத்திலாம் வரக்கூடிய ஆளுங்க எதிர்பாலினர் வகையில் சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்திக்குவாங்க. அந்த வயசு பிள்ளைங்க பையனாக இருந்தால் ஏதாவது பொண்ணை இழுத்துட்டு ஓடிடுவான், பொண்ணாக இருந்தால் நகை பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடும். அந்த மாதிரி சுகமாக வாழ்கிறேன்ட்டு வாழ்கிறதுக்கு தேவையானது அப்படிலாம் வரும். உங்களுக்கு அந்த ஐந்தாம் இடத்ததிபதியோடு அந்த ராகு இணைந்திருப்பது பத்தில் இருக்கிறப்ப உணர்ச்சி கொந்தளி கொந்தளிப்பில் ஒரு பரவசத்தில் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் சுகம் கருதி, சந்தோஷம் கருதி, நிம்மதி திருப்தி கருதி ஏதாவது த சிக்கல் பண்ணிடுவீங்க. அது என்ன செஞ்சோங்கிறது அப்புறம்தான் தெரியும். அந்த மாதிரி ஆகிடும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. நான் அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியமும் கண்டிப்பாக காப்பாற்றும். இப்போ கெட்ட தசாபுத்தின்னா உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது தேவையில்லாத சிக்கலை பண்ணிக்குவீங்க. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதியான அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்டு செவ்வாய் உங்களுக்கு ஆறு பதினொன்று குடைவனா, உங்களுக்கு ஆகாதவன், கடன் பகை விரோதம் போட்டி பொறாமைகள் அதற்குரியவன் அவனே லாபம். ஏன்னா உங்களுக்கு அப்படிதான் லாபம் கிடைக்கும், சும்மா லாபம் கிடைக்காது. மிதுன லக்னம் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு போராடி தான் லாபத்தை அடைய முடியும், சும்மா கிடைக்காது. அதனால தான் பேசிட்டு பிரச்சனைங்கிறப்ப பின் பின் வாங்கிடுவீங்க. பின் வாங்கக்கூடாது.
முன் வச்ச காலை எடுக்கக்கூடாது. வச்சிட்டிங்கன்னா போயிட்டே இருக்கணும். வர்றது வரட்டும்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்யணும். அப்போ கண்டிப்பாக அந்த பூர்வ பாக்கியம் எப்படி வேலை பார்க்குது, பூர்வ புண்ணியம் எப்படி நம்மளை வழி நடத்துதுன்னு அழகாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். பெரிய அளவுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த பத்தாம் இடத்துல அந்த சுக்கிரன் உச்சமாகிறது சிறப்புங்க, மிகவும் சிறப்பு. நல்ல உச்சமாகிறார். யோகாதிபதி உச்சமாகிறப்ப, ஏன்னா பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ரெண்டுமே, சனி ஆட்சியாக இருக்கிறார், ஐந்தாம் இடத்ததிபதி பூர்வ புண்ணியாதிபதி உச்சமாக இருக்கிறார். சூப்பரான நேரம். இந்த ராகு இணைவது அண்டு பாதகாதிபதியான அந்த குரு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். இது நிம்மதி சந்தோஷம் திருப்தின்னு செய்வீங்க, அதுக்கு மாறாக இருக்கும். வெட்டி செலவில் வீண் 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 விர விரயமாகும். வீண் விரயமாயிட போது வெட்டி செலவாயிட போதுன்னு நினைப்பீங்க, அது நல்லதாக இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. ஐந்து பன்னிரெண்டு குடையவன், ஏழு பத்து குடையவன். அப்போ பாதகாதிபதி பரிவர்த்தனை ஆகிறதால மற்றவங்க சூழல் வழியாக ஜாக்கிரதை. ஏன்னா கொஞ்சம் கவனம். ஏன்னா ஐந்து ஏழு குடையவன் பரிவர்த்தனை மாறி ஐந்தாம் இடத்ததிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்ததிபதி வீட்டில் இருக்கார். ஆனால் ஏழாம் வீட்டில் இல்லை. பட் அவர் வீட்டில் இருக்கிறப்ப, அதுவும் பன்னெண்டில் இருக்கிறப்ப என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஒரு திருப்தி சந்தோஷத்துக்காக ஏதாவது தவறு பண்ணி மாட்டிக்குவீங்க. குரு பகவானும் வக்ரகதியில் இருக்கிறதால நீங்கள் சும்மா இருந்தாலும் வரக்கூடிய ஆள் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிடுவாங்க. நல்லவங்கன்னு நினச்சிருப்பீங்க, வக்ரம் பெற்று போயிருக்கிறதால மாறாக நடந்துடும். இதே கெட்டவங்கன்னு நினைப்பீங்க, அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இந்த குரு பகவானும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வக்ரகதியில பயணிக்கிறார். அப்புறம் நேர்கதி போயிடுறார். அப்போ ஒரு தெளிவு கிடைச்சிரும். இதனால பிரச்சனை சிக்கல்னு புரிஞ்சுக்குவீங்க. மற்றவங்க சூழலை சரியா கையாளுவீங்க. இது வக்ரகதியில நாலு ரெண்டு வரைக்கும். ஏன்னா நம்ம இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பலன் சொல்கிறோம் அப்படின்னா நாலு ரெண்டு வரைக்கும்னா ஒரு பதினாலு நாள் பதினஞ்சு நாள் கவனமாக இருக்கணும். மாறாக நடக்கும். நீங்கள் நீங்கள் சூழலை சரியாக ஸ்டடி பண்ண முடியாது. மற்றவங்க பார்ட்னரை சரியாக ஸ்டடி பண்ண முடியாதபடி போயிடும். அண்டு எதிர்பாலினர் வகையிலையும் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நாளில் இருக்கக்கூடிய கேது உங்களை அறியாமல், ஏன்னா கேதுவும் செவ்வாயை போன்று வேலை பார்ப்பார். அவர் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறப்ப ஒரு குழப்பத்தில் தடுமாற்றத்தில் என்னமோ பண்ணிடுவீங்க. ஏன்னா நிழல் செவ்வாய், உணர்ச்சி வசப்பட்டு செய்ய மாட்டீங்க. கம்முன்னு தாங்க வேணான்னு தாங்க இருந்தேன், என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா சுக்கிரன் ராகு கேது இணைவது நீங்கள் சும்மா இருந்தாலும் எதிர்பாலினர் வகையில் சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். இந்த செவ்வாய் ஆறு பதினொன்று கூடையவன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒரு நாள் தான், இருபது ஒரு நாள் ரெண்டு நாள் தான். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உங்கள் லக்னத்துக்கே வர.
பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் சிக்கல்களில் மாட்டிக்க கூடாது. போட்டி பொறாமைகள் பிரச்சனைகளால் வம்பு வழக்குகள் வரும். இல்லாட்டி கடனில் மாட்டிக்குவீங்க. பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லி கைமாத்த அப்படி வாங்கினேன், இந்த கடனை வாங்கினேன் அப்படின்னு ஏதாவது செஞ்சு அதை வந்து தேவையில்லாத பகை விரோதம் கடனில் சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. அண்டு சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார். இந்த மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஒரு பத்தாம் இடம் போகிறது சூப்பர். தொழில் வேலை ரீதியாக புதிய முயற்சிகள் பண்ணலாம். இப்போ புதி புதிய முயற்சிகள், பெரிய பெரிய முயற்சிகள் இதெல்லாம் பண்ண வேண்டாம். மூத்தவர்கள், பெரியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள்ட்டையும் பிரச்சனை, முறிவு, பிரிவு வராதபடி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால தான் பூர்வ புண்ணியமும் பூர்வ பாக்கியமும் விளையாடும் நேரம்னு இருக்கேன். நீங்கள் பெருசாக எதுவும் செய்யக்கூடாது, தீவிரமாக எதுவும் செய்யக்கூடாது. அப்படியே சரண்டரிங் கான்செப்டில் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு வர்றதை இயல்பாக செஞ்சுட்டு போயிடணும். அதுவே ஆச்சரியமான ரிசல்ட்டை கொடுக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் ஆர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.